மீன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு உங்க வாழ்க்கையை சிறப்பாக்க முடியும் சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உங்க வாழ்க்கையே மாத்த போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணத்தின் அருமை மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே தெரியும். ரொம்ப வந்து மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாணயம் ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அது திரும்ப கிடைக்கிறதுக்காக போராடக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்காகவே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுறாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வந்து பெஸ்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஐந்து ரூபாய் பரிகாரத்தை நம்ம சொல்றோம். இந்த பரிகாரத்தை செய்த மீனராசி அன்பர்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதற்காக தான் இந்த பதிவு உங்களுக்கும் நான் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம், ரொம்பவே ஈஸியான ஒரு பரிகாரம் தான் இது. எல்லா பரிகாரமும் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்ச பரிகாரம். இதுல உங்களுக்கு ஆயிரம் மடங்கு சக்சஸ் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசி குடும்ப ரீதியாக அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி அப்படின்னா மீனராசி. பணத்து விஷயத்திலுமே அதிகமா பாதிக்கப்பட்ட ராசியும் மீனராசி தான். உடல் பிரச்சனையிலையும் நிறைய நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. மூன்றுமே சூழலா இருந்து ஒரு புயல்ல மாட்டிக்கிட்டு தத்தளிக்கக்கூடிய நீங்கள் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலீஃபா இருக்கணும், ஒரு பத்து நிமிஷமாச்சும் நம்மளை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஒரு பத்து செகண்ட் கூட உங்களை திங்க் பண்ண விடாம உங்களுக்கு பிரச்சனை பிரச்சனைனே இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் போயிடுச்சு. ஒவ்வொரு பதிவுலையும் சொல்ற மாதிரி உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு நான் நிறைய சொல்ல விரும்பல. நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத சொல்றோம். மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரம் கோவில்ல போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வீட்லயே பூஜை அறையில நீங்க செய்யலாம். முதல்ல மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நாணயத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு பூஜை அறையை கிளீன் பண்ணிட்டு ஆஹ் நீங்க வந்து பூக்கள்லாம் போட்டு வாசனை திரவியங்களான சாம்பிராணி ஊதுவத்திலாம் ஏத்தி வச்சுக்கோங்க. இப்போ மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தையும் நீங்க நல்ல தண்ணியில கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல் ஐந்து ரூபாய் நாணயம் நீங்க ஆணாக இருக்கும் பொழுது உங்களுடைய குல தெய்வத்தை மட்டும் நினைச்சுக்கோங்க. பெண்ணாக இருக்கும் பொழுது கணவன் வழி குல தெய்வம், தாய் வழி குல தெய்வம், தந்தை வழி குல தெய்வம் மூன்றையும் நீங்க நினைச்சுக்கணும். இந்த மூன்று குல தெய்வத்தையும் நினைச்சுக்கிட்டு முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த முதல் நாணயத்தை தமிழ் மாதத்துல இரண்டாவது வியாழக்கிழமையில் நீங்க முடிந்து வைக்கணுங்க. இந்த நாணயத்தை நீங்க முடிந்து வைக்கும் வைக்கும் பொழுது நீங்க எதற்காக முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட தோல்விகள், அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்றதுக்காக இந்த முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். முதல் நாணயத்தை முடிந்து வைக்கிறதுக்கான நேரங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நேரம் குரு ஓரையா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிர ஓரை நல்லது அப்படின்னா ரொம்பவே நீங்க பண்ணலாம். உங்களுக்கு சாதகமான ஓரையில் முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை உங்களுடைய குல தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு என்னுடைய பண பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்குங்க. மஞ்சள் துணி அப்படிங்கிறது ஒரு வெள்ளை துணியில மஞ்சள் நீரில் நனைச்சு நனைச்சு ஒரு முடிச்சு போட்டாலே போதும். நீங்க வந்து ஒரு ஐந்து ரூபாய் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஐம்பத்தி ஒண்ணு இல்ல ஒரு ரூபாய் இல்ல நூத்தி ஒண்ணு, உங்களால முடிஞ்சது எது வேணா பண்ணலாம். இல்ல இப்போ நான் ஐந்து ரூபாய் முடிஞ்சு வைக்கிறேன், வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நான் உண்டியல்ல போடும் பொழுது என்னால முடிஞ்ச பணத்தை நான் எடுத்துட்டு போயிட்டு உண்டியல்ல போடுறேன் அப்படின்னு சொல்லுங்க. வெறும் பணத்தை போடக்கூடாது. நீங்க ஒரு தட்டுல போடுறீங்க அப்படின்னா பூ கூட சேர்த்து நீங்க போடணும். இப்போ நீங்க நாணயத்தை முடிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் நாற்பத்தி எட்டு நாள்ல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள உங்களுடைய வேண்டுதல் முடிஞ்சிடும். இல்ல எனக்கு அஞ்சு நாள்லயே வேண்டுதல் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆறாவது நாளே நீங்க எடுத்துட்டு போயிட்டு உங்களுடைய குலதெய்வ கோவில்ல நீங்க போட்டுடலாம். இந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் பொழுது குலதெய்வத்தை வேண்டுறது மட்டும் இல்ல, உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனை, கடன்ல இருக்கீங்க இல்ல லோன் பிரச்சனை, தவறான முடிவு எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் போயிருப்பாங்க. நகையெல்லாம் அடமானம் போயிருக்கும், வீடு மூழ்கி இருக்கும், காசு ஐம்பது ரூபாய் கூட இல்லாம இருப்பீங்க, உறவுகள் உங்களை விட்டு போயிருக்கும். இந்த மாதிரி எந்த சூழ்நிலையிலுமே இந்த முடிவை நீங்க தைரியமா எடுங்க. இந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் சரியாகிரும் நம்பலாம். அடுத்தது ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம். இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தை பாக்கியம் கிடைக்கல, கணவன் மனைவி வாழ்க்கையில பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொந்த வீடு எனக்கு கிடைக்கல, வாகனம் வந்து அடமானத்துல இருக்கு, வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், தாய் தந்தையர்கிட்ட பிரச்சனை, பசங்க என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை முறை யாரை நம்பலாலுமே எல்லாரும் உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி எந்த சூழ்நிலையும் உடைக்கக்கூடிய இந்த விஷயம் இந்த ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம். இந்த ரெண்டாவது நாணயத்தை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இதமான நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீனராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு நம்ம நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய்க்கிழமை வைத்தீஸ்வரனை நினைத்து கொண்டு மாதத்தின் தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையில நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வைத்தீஸ்வரனை நினைத்துக்கிட்டு கண்டிப்பா உங்களுடைய ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த வைத்தீஸ்வரன் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்ல, சொந்த வீட்டுக்கான அமைப்பு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. வைத்தீஸ்வரனை நம்பும் பொழுது உங்க வாழ்க்கையில பணம் பொருள் அப்படின்றத தாண்டி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படிங்கிறது கூட ஒரு உண்மை. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்த நிறைய பேருக்கு இன்னைக்கு வாழ்க்கை மட்டும் இல்ல, இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய குலம் வம்சம் எல்லாமே நல்லா இருக்கு. அவ்வளோ பெஸ்டான சில விஷயங்கள் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்குமே வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போனா நல்லது நடக்கும் அப்படின்றது உண்மை. நீங்க மீனராசியில பிறந்த ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலுமே சரி, தை ஒரு தமிழ் மாதத்தின் முதல் செவ்வாயில வைத்தீஸ்வரனை நினைச்சுக்கிட்டு ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இப்போ மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். மீனராசி அன்பர்கள் கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம் இருக்கு. மனசுல என்ன நினைக்கிறோம் அப்படின்றத யார்கிட்டயும் சொல்லவே மாட்டாங்க. மனசுக்குள்ள நிறைய ஆசைகள், யோசனைகள், எண்ணங்கள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துல வெளியே சொல்லாமே மறைச்சு வாழ்க்கையை கொண்டு போவாங்க. சில மீனராசி அன்பர்களுக்கு நமக்கு எதுவுமே நடக்காது, அந்த அமைப்பே கிடையாது, நமக்கு பாக்கியமே கிடைக்காதுன்னு நினைச்சுப்பாங்க. ஆனா உங்களுக்கு தான் எல்லாமே நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு சில காலத்துல தெரிய வரும். அதுக்காக தான் இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள், ஏக்கம், அந்தரங்கம்னு கூட வச்சுக்கலாம், அது நிறைவேறணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். இது எப்போ முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னா தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளி தமிழ் மாதத்தின் கடைசி வெள்ளி அன்று மாலை நேரத்துல இந்த மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இது நீங்க மனசுல என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த விஷயங்கள், தோல்வியுற்ற விஷயங்கள், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மூன்றாவது விஷயம். உங்களுக்கு இஷ்ட தெய்வம், அதாவது மீனராசிக்கு முருகன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். முருகனை நினைச்சுக்கிட்டு உங்களுடைய மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்க மனசுல நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய, வேண்டிட்டு இருக்கக்கூடிய, எதிர்பார்க்கக்கூடிய, ஆசைப்பட்ட விஷயம், இன்னும் சொல்லணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில நடக்காத ஒரு உண்மையான விஷயம், நியாயமான விஷயம் நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. அதாவது உங்களுக்கு தனிப்பட்ட ஆசை, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை, எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அது சரியாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இந்த மூன்றாவது நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கை வளமாகும் அப்படின்றத தாண்டி நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நம்பலாம். இந்த மூன்று நாணயத்தையும் நீங்க செய்து பார்க்கும் பொழுது நாற்பத்தி எட்டு நான்கு முதல் ஆறு மாதங்களுக்குள்ள ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.